செப்டம்பர் 5ஆம் நாள் பிறந்தார். அவரது தந்தையின் பெயர் உலகநாதர் பிள்ளை, ஒரு தாயாரின் பெயர் பரமாயி அம்மாள். செக்குளித்த செம்மன் என்றும் கப்பலோட்டி தமிழன் என்றும் போற்றப்பட்டார். வழக்கறிஞராகவும் சுதந்திர போராட்ட வீரராகவும் போற்றப்பட்டார். முதல் முதலில் கப்பல் போக்குவரத்து தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே கொண்டு வந்தார். வாழ்க வஉசி புகழ்! வளர்க வளர்க வேளாளர் ஒற்றுமை! ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காமராஜர். நான் காமராஜர் பற்றி பாடல் பாட வந்துள்ளேன். கண்ணுல கண்டா கண்ணீர் வருது, கரும வீரரே, எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான், நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதான், நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருது, கரும வீரரே, எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழை, எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான், நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தை தான் மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சோத்தை தான் மறந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது, சோறு கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்த செலவு சந்த நாயில, சீருடைய தச்சு கொடுத்த செலவு சந்த நாயில. சீருடை தந்து புத்தக தந்து செருப்பு தந்தாங்க. நம்ம சீருடை தந்து புத்தக தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு ஜாமெண்ட்ரி புதுசு புதுசா திட்டங்களா, புத்தகத்தோடு ஜாமெண்ட்ரி புதுசு புதுசா திட்டங்களா. நீ பிறந்த காலத்துல நான் பிறக்க கூடாத, நீ பிறந்த காலத்துல நான் பிறக்க கூடாது. உன்னை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகல, அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகல. ஆள் மட்டும் உயரும் இல்ல, ஆளு மட்டும் உயரும் இல்ல, ஆள் மட்டும் உயரும் இல்ல, ஆளு மட்டும் உயரும் இல்ல. கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே, எங்கள் காமராஜரே.
இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவே தொலைவுதான். இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவே தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நன்றி.
அமைதி, அமைதி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராதை. நம்ம கிருஷ்ணர். நன்றி.
அச்சமில்லை, அச்சமில்லை.
அனைவருக்கும் நான் தான் பாரதியா, எத்தனக்கா பாரதி, இணையற்ற பாரதி, வீச வறுத்த பாரதி, மினித்தான பாரதி, பாப்பாவுக்கு கல்கண்டே பால் தந்த பாரதி, முண்டாசும் பாரதி, அமுத்தந்தே சாரதி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மித்ரன் பாண்டி.
I am policeman.
Hello hello.
I am
நன்றி நன்றி. அடுத்ததாக இந்த அஸ்வின் ராஜ்.
அகரமுதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்து சிவம் அச்சம் எழுத்து எல்லாம் கலை. நன்றி மறப்பர் நன்றன்று அன்றல்லது அன்றே மறப்பர் நன்று. இனிய உலகாக இன்னொரு சரி தாய்ந்தவ தட்டு. தீனால் சுட்ட தீயால நாராதே வாவினால் சுட்டவது. அடக்க உணவு வீக்கம் அடங்காமை ஆய்வில் விட்டுவிடும். நன்றி மறப்பர் நன்றன்று. நன்றி மறப்பர் நன்று. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ராதை. நான் மிகவும் அழகாய் இருப்பேன். எனக்கு நிறைய நண்பர்கள் உள்ளது. கிருஷ்ணன் தான் சிறந்த நண்பர். கிருஷ்ணன் மிகவும் குறும்புக்காரன். என் பானையில் உள்ள வெண்ணெயை திருடி தின்பான். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பிளாஸ்டிக் பேப்பர். எடுத்துச் செல்வதற்கு சுலபமாக இருப்பதால் என்னை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறீர்கள். பயன்படுத்திய பிறகு தூக்கி எறிகிறீர்கள். அதனால் மண்ணுக்கு விஷமாகி விடுகிறேன். நீர்நிலைகளில் எறிவதால் நீரை மாசுபடுத்துவேன். எனவே என்னை பயன்படுத்தாதீர். கடைக்கு செல்லும் போது துணிப்பை எடுத்து செல்லுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிருத்திக் பாண்டி.
Indian Army.
ஞாபகம் தானே?
Love my country, India. Love my country, India. Love my parents and my teachers. Beautiful country, India. Peace and forest, India. Love our country in the best. Is better than mountain. Peace and forest, India. Rivers and mountains, India. Peace and forest, India. Love our country in the best. Is better than my country, India. நன்றி.
விவசாயி.
கடலோடும் அறமுள்ளோ அறமுள்ள ஹலோ முத்தாயோ அறமே மலரோ அறமே மலரோ விளைத்தாயும்.
பெரியோர்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நன்றி. வணக்கம். திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்ற கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நீரால் செத்தப எல்லாரும் வாழாது ஆவியால் செத்தவரே. நன்றி மறப்பது நன்றே நன்றே.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
செல்லத்தான் செல்ல சரி செல்ல அச்செல்ல செல்லத்தான் எல்லாம் கலை. நன்றி பரப்பது நன்றது நன்றது நன்றி வரப்பது நன்று. Happy Pongal.
V.O.C. Chidambaram Pillai, Vallinayagam Ulaganatha Chidambaram Pillai was an Indian freedom fighter and a former leader in the independence movement. V.O.C. Chidambaram Pillai born 5th September 1872, Ottapidaram, Tirunelveli district of Tamil Nadu. His parents were Ulaganatha Pillai and Parama Ammal. He eminent lawyer, freedom activist and political leader. In 15 joined in Indian Congress. He follows the Bal Gangadhar Anglo Punjab War in one five support of the duty con Tirunelveli Measurement VOC started Swadeshi team named as a company. VOC arrest for in charge of public me. VOC called Kapaloti Tamil and Sekaloti Samma. Legitimate away 8 November 1936 Indian National Congress to take. Thank you.